அரசு பள்ளி முதுகலை ஆசிரியர் கனவோடு பயணிக்கக்கூடிய அனைத்து தேர்வர்களுக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்கவிருக்கிற தலைப்பு எஜுகேஷன் மெத்தடாலஜி. ஒரு முப்பது வினா இதிலிருந்து கேட்பாங்க. மொத்தம் எட்டு யூனிட் இருக்குது. இதில் எந்தெந்த பகுதிகள்லாம் நம்ம வந்து முக்கியத்துவம் கொடுத்து படிக்கணும் அப்படிங்கிறத வந்து நான் வந்து ஹைலைட் பண்ணி காமிச்சிருக்கிறேன். நான் ரிப்பீட்டிவாக இதிலேருந்து கொஸ்டின்ஸ் வந்து கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. நம்மளுக்கு இந்த எஜுகேஷன் மெத்தடாலஜியை பொறுத்த வரைக்கும் இந்த எட்டு யூனிட்டில் மொத்தம் வந்து ஒட்டு மொத்தமாக முப்பது வினா அப்படின்னா ஒரு பதினஞ்சு கொஸ்டின் நீங்கள் வந்து கரெக்டாக ஆன்சர் பண்ணிட்டீங்கனாலே கண்டிப்பாக நீங்கள் வந்து சக்ஸஸ் பண்ணிடலாம். மினிமம் வந்து ஃபிஃப்டீன் கொஸ்டின், அதாவது ஐம்பது சதவீதம் முப்பது கொஸ்டினுக்கு வந்து பதினஞ்சு கொஸ்டின் வந்து நீங்கள் ஆன்சர் பண்ணிட்டீங்கனாலே நீங்கள் காம்படிஷனுக்குள்ளே இருக்கிறீங்க அப்படின்னு அர்த்தம், சரிங்களா? அதுக்கப்புறம் வர்றது ஃபுல்லாமே நம்மளுக்கு கிரேஸ் மார்க் மாதிரி தான். நீங்கள் ஃபுல் அண்ட் ஃபுல் முப்பதுக்கு முப்பது மதிப்பெண்கள் எடுக்கிறதுக்கு நல்ல முறையில் படிங்க, சரிங்களா? குறைந்தபட்சம் பதினைந்து மதிப்பெண்ணாவது நம்ம எடுக்கணும். இதில் வந்து யூனிட் ஒன்றை பொறுத்த வரைக்கும் pre primary education, universalisation of primary education, equality of opportunity, அப்புறம் non formal and adult education, role of education institution in non formal education, unemployment, skill development, இந்த பகுதிகளில் இருந்தெல்லாம் அடிக்கடி வினா வந்து கேட்குறாங்க. அடுத்து யூனிட் டூவை பொறுத்த வரைக்கும் national integration, international understanding, value education in action, அதுக்கப்புறம் வந்து nutrition and health, environmental education, management of school, private aided, government, local authorities. அப்புறம் இந்த யூனிட் த்ரீ யூனிட் த்ரீ அப்படிங்கிறது வந்து எதுக்காக இந்த பகுதியில் வச்சுருக்காங்க அப்படிங்கிறதே தெரியல. மேக்ஸிமம் அதில் கொஸ்டின்ஸ் வந்து அவ்வளோவா வர்றதில்லை. கடந்த காலங்களில் நீங்கள் ஆய்வு பண்ணி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சொற்பமான வினாக்கள் தான் அதில் கேட்குறாங்க. ஏன்னா இது வந்து ஜிகே பார்ட் மாதிரி இருக்கிறதுனால அது அங்கே போயிடுது. இதில் வந்து history and culture of Tamil Nadu அப்படிங்கிற பகுதி, அதுக்கப்புறம் அந்த லிட்ரேச்சர் சம்மந்தமாக இருக்கக்கூடிய விஷயங்கள் இதெல்லாமே கொஞ்சம் நீங்கள் பார்த்துக்குங்க. அதுக்கப்புறம் யூனிட் ஃபோரு, இது ரொம்ப முக்கியமான யூனிட்டு. இதில் வந்து learner, learning process, educational psychology, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டெவலப்மெண்ட் ஆஃப் மென்டல் எபிலிட்டி, அப்புறம் வந்து இந்த பியாஜேவோட ஸ்டேஜஸ் ஆஃப் காக்னிட்டிவ் டெவலப்மெண்ட்டு, அப்புறம் கான்செப்ட் மேப் லாங்குவேஜ், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து கொஞ்சம் நல்லா பார்த்துக்குங்க. அடுத்து வந்து யூனிட் ஃபைவை பொறுத்தளவுக்கு special characteristics of adolescent and their problem அது, அப்புறம் nature and importance of learning, individual difference, learning style, சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா லேர்னிங் டிசபிலிட்டிஸ், இந்த பகுதிகளை கொஞ்சம் நல்லா பார்த்துங்க. அதுக்கப்புறம் வந்து யூனிட் சிக்ஸு, அதுவும் ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு யூனிட்டு. அது வந்து மோட்டிவேஷன், இன்டெலிஜென்ட், கிரியேட்டிவிட்டி, பர்சனாலிட்டி, அப்புறம் வந்து மென்டல் ஹெல்த் அண்ட் ஹைஜீனு, அதுக்கப்புறம் வந்து கைடன்ஸ் அண்ட் கவுன்சிலிங், இந்த பார்ட்ஸ் எல்லாமே கொஞ்சம் நல்லா பார்த்துக்கிறணும். ஏன்னா இதில் வந்து அதிகப்படியான வினாக்கள் வந்து இந்த ஆறாவது யூனிட்டில் வந்து கேட்குறாங்க. அடுத்து வந்து யூனிட் செவன், இதுலேயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப முக்கியமான யூனிட்டு. நிறைய வினாக்கள் இந்த பகுதியிலிருந்து அடிக்கடி இடம்பெற்றுக் கொண்டே இருக்கின்றன, தொடர்ச்சியாக கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. குறிப்பாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த எஜுகேஷனல் திங்கர்ஸ் இருக்காங்க பார்த்தீங்களா, western educational thinkers, Indian educational thinkers, அந்த பார்ட்லேருந்து வந்து கொஸ்டின்ஸ் வந்து கேட்குறாங்க. அதனால் அந்த நபர்களை பூராமே கொஞ்சம் நல்லா பார்த்துங்க. Tagore, Gandhiji, S Neill, Montessori, John Dewey, Froebel, பியாஜே, அதுக்கப்புறம் ரசல், அந்த கிருஷ்ணமூர்த்தி, அரவிந்தர், இந்த மாதிரி நபர்களை பூரா கொஞ்சம் நல்லா பார்த்துக்குங்க. அதுக்கப்புறம் வந்து meaning of educational innovation, principles involved in innovation, இந்த பகுதியை மட்டும் கொஞ்சம் நல்லா ஃபோக்கஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து யூனிட் எட்டு, இதுவும் ரொம்ப முக்கியமான ஒரு பகுதி.
இதில் மாடர்னைசேஷன் ஆஃப் எஜுகேஷன், அதுக்கப்புறம் National Education Policy nineteen eighty six, இது தொடர்ச்சியாக வினா வந்து கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த M L L based curriculum and syllabus, அப்புறம் ஸ்பெஷல் எஜுகேஷன், அதுக்கப்புறம் வந்து எஜுகேஷனல் டெக்னாலஜி, அப்புறம் review of race radio and T V educational programme. சரிங்களா? இந்த எட்டாவது யூனிட்டை பொறுத்த வரைக்கும் இதெல்லாம் கொஞ்சம் முக்கியமான பகுதிகள். இதெல்லாத்தையும் கொஞ்சம் நல்லா நீங்கள் தெளிவாக பார்த்துக்கிட்டிங்கன்னா நல்லது. இந்த நான் நம்ம வந்து இப்போ ஹைலைட் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா, இந்த பகுதிகளை மட்டும் பார்த்தீங்கனாலே நான் சொன்னது மாதிரி அந்த பதினைந்து மதிப்பெண்கள் வந்து நீங்கள் அச்சீவ் பண்ணிடலாம். ஆல்ரெடி வந்து ஜிகேல நீங்கள் வந்து ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ், இதில் வந்து ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ், எஜுகேஷன் மெத்தடாலஜியில் ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ்னா ஒட்டுமொத்தமாக வந்து இருபது மார்க் வந்து நீங்கள் எடுத்துடலாம். மேஜரில் வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி பத்து கொஸ்டினுக்கு ஒரு எண்பது ப்ளஸ் நீங்கள் கிராஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னாலே ஹண்ட்ரட் ப்ளஸ்ஸை வந்து ஓவராலாக வந்து நம்ம கிராஸ் பண்ணிடலாம். ஹண்ட்ரட் ப்ளஸ் வந்து கிராஸ் பண்ணிட்டோம் அப்படின்னம்னாலே கண்டிப்பான முறையில் வந்து நம்ம ஜாப்பை வந்து செக்யூர் பண்ணிக்கலாம். உறுதியாக நமக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்ற நம்ம நிம்மதியோடு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இதர பணிகளை வந்து தொடரலாம். சரிங்களா? மிகச்சிறப்பாக படிங்க, நேரத்தை வீணடிக்காதீங்க. வாழ்த்துக்கள், நன்றி.